எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, இது எதற்காக கொண்டாடப்படுது என்ற காரணங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம energetic world யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதம்னே நினைக்கிறோம். ஆனா இது சிவ வழிபாட்டிற்கும் உகந்த மாதம். மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுவதைப் போலவே ஈசனுக்கும் ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படுது. sivan கோவில்களில் நடக்கும் மிக முக்கியமான உற்சவங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆருத்ரா தரிசனம் எதற்காக கொண்டாடப்படுது, திருவாதிரை நட்சத்திரம் எப்படி ஈசனுக்குரிய நட்சத்திரம் ஆனது என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் ஈசனுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. மற்ற தெய்வங்கள் அனைத்திற்குமே ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் ஈசனுக்கு அப்படி கொண்டாடுவதும் கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்பு? ஆருத்ரா தரிசனம் எதற்காக கொண்டாடப்படுது? sivan கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன் என்பதையும் இப்ப பார்க்கலாம். 27 நட்சத்திரங்களில் திரு என்று சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, இன்னொன்று பெருமாளுக்குரிய திருவோணம். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று அழைக்கப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆருத்ரான்னு பேரு. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடக்கும். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் ஈசனை பற்றி சொல்லுது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி என்பது பற்றி புராண செய்திகளும் கூட உண்டு. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களியும் படைக்கப்படுது. இதனால சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனதாம். ஒரு காலத்தில் திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாளாம். திரேதாயுகாவுக்கு திருமணமும் நடந்திருக்கு. அந்த காலத்தில் திருமணமான 4வது நாளில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனா திருமணம் ஆன 3வது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்தும் போனாராம். கலங்கி துடித்த திரேதாயுகா, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி கதறி அழுதாளாம். அந்த நேரத்தில் கைலாயத்தில் sivan அருகில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவளுடைய கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதமும் செய்தாளாம். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன ஈசன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வையும் பார்த்தாராம். இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவருக்கு மீண்டும் உயிரை கொடுத்தாராம். அதற்கு பிறகு பார்வதி தேவியும் ஈசனும் திரேதாயுகாவுக்கும் அவளுடைய கணவனுக்கும் திருக்காட்சி தரிசனமும் கொடுத்து ஆசீர்வாதம் செய்தாங்களாம். இந்த நிகழ்வு ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் நடந்ததாம். இந்த தரிசனத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்ற பெயரும் வந்திருக்கு. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே ஈசனாரின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக நாம கொண்டாடுறோம். இந்த நாளில் ஈசனை மனம் உருக வேண்டினாலே நமக்கும் சிவ தரிசனம் கிடைக்கும், அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஈசன் எத்தனையோ விதமான திருவிளையாடல்களை நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கொண்டாடப்படுது. இவ்வளவு சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை வரவும் இருக்கு. chidambaramtemple கோவிலில் இது விழா எடுத்து சிறப்பாகவும் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஈசனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வருவது இன்னும் அதிவிசேஷமானதாக பார்க்கப்படுது என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.